Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிஎஸ்ல நம்ம சிலபஸ் பேசிக்காக இருக்க டாபிக் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அரசாங்கத்தின் வகைகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க லெசன்ஸ் வந்து நம்ம சிலபஸ் பேஸாக இருக்கிறது பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 9th ஸ்டாண்டர்டில் 4வது பாடமாக இருக்கிறது இந்த அரசாங்கத்தின் வகைகள். இதில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக வந்து நம்ம மொத்தம் வந்து 6 லெசன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ 6 டாபிக் வந்து நம்ம கவர் பண்ணியாச்சு. நீங்கள் 6 டாபிக் வந்து ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அரசாங்கத்தினுடைய வகைகள் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கொஷின் பார்க்கலாம். ஒரு அரசாங்கத்தினுடைய முக்கிய நிறுவனமாக செயல்படுவது வந்து அரசு. ஒரு அரசாங்கத்தினுடைய முக்கிய நிறுவனமாக இருப்பது அரசு. ஒரு மாநிலத்தின் விருப்பத்தை உணர்ந்து அதனை வெளிப்படுத்தும் விதமாக திட்டங்களை அமைப்பது எது? ஆன்சர் அரசு. ஒரு மாநிலத்தினுடைய விருப்பத்தை உணர்ந்து அதனை வெளிப்படுத்தும் விதமாக திட்டங்களை அமைப்பது அரசு. அரசாங்கத்தின் உறுப்புகளாக அமைந்துள்ளவை எவை? ஆன்சர் சட்டமன்றம், நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை. அரசாங்கத்தினுடைய உறுப்புகளாக அமைந்துள்ளவை வந்து சட்டமன்றம், நிர்வாகத்துறை மற்றும் நீதித்துறை. பொதுமக்கள் சார்ந்த பெரு நிறுவனங்கள், மதம் சார்ந்த கல்வி மற்றும் பிற குழுக்களுக்கு சட்டங்கள் இயற்றி அவற்றை நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் படைத்த ஓர் அமைப்பு எது? ஆன்சர் அரசு. டேஸ் காணப்பட்ட முடியாட்சி அமைப்பே மிகவும் பழமையான அரசாங்கமாகும். ஆன்சர் ஐக்கிய பேரரசு. ஐக்கிய பேரரசால் காணப்பட்ட முடியாட்சி அமைப்பு மிகவும் பழமையான அரசாங்கமாகும். முடியாட்சியில் அரசாங்கத்தின் தலைவராக செயல்படுபவர் யார்? ஆன்சர் அரசர் அல்லது மகாராணி. முடியாட்சியில் அரசாங்கத்தினுடைய தலைவராக செயல்படுபவர் அரசர் அல்லது மகாராணி. ஆங்கில முடியாட்சி என்பது என்ன? ஆன்சர் அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட முடியாட்சி. ஆங்கில முடியாட்சி என்பது அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட முடியாட்சி. இறையாண்மை மிக்க ஓர் அரசு ஒரே நிறுவனமாக இருந்து ஆட்சி செய்யும் முறை ஒற்றை ஆட்சி முறை என அழைக்கப்படுது. இறையாண்மை மிக்க ஓர் அரசு ஒரே நிறுவனமாக இருந்து ஆட்சி செய்யும் முறை ஒற்றை ஆட்சி முறை. அதிகாரமிக்க அரசு வந்து மத்திய அரசு. ஒற்றை ஆட்சி முறை நாடுகளுக்கு, ஒற்றை ஆட்சி முறை நடக்கும் நாடுகளுக்கு ஆன எடுத்துக்காட்டாக இருப்பவை எவை? ஆன்சர் இங்கிலாந்து, பிரான்சு, ஜப்பான் மற்றும் இலங்கை ஆகியவற்றில் ஒற்றை ஆட்சி முறை வந்து நடக்குது. அரசு என்னும் பதம், பதம்னா சொல், அரசு என்னும் சொல் எந்த மொழியில் இருந்து பெறப்பட்டதாகும்? ஆன்சர் லத்தீன் மொழியில் இருந்து பெறப்பட்டது.
அரசு என்னும் பதம் பழைய பிரெஞ்சு வார்த்தையான கவர்னர் என்பதிலிருந்து இயங்கு, ஆட்சி செய், வழிநடத்து, ஆள் என பொருள் தரும் லத்தீன் வார்த்தையான குபர்னர் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. குபர்னர் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது அரசு என்னும் சொல். பிரெஞ்சு வார்த்தையான கவர்னர் என்பதிலிருந்தும் இயங்கு, ஆட்சி செய், வழிநடத்த, ஆள் என பொருள் தரும் லத்தீன் வார்த்தையான குபர்னர் என்பதிலும் இருந்தும் பெறப்பட்டது. எந்த ஆட்சி முறையில் அனைத்து அதிகாரங்களுக்கும் ஒரே இடத்தில் மையப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஒற்றை ஆட்சி முறையில். ஒற்றை ஆட்சி முறையில் அனைத்து அதிகாரங்களும் ஒரே இடத்துல மையப்படுத்தப்படுது. உடனடியாக முடிவெடுத்து துரிதமாக செயல்படும் ஆட்சி முறை ஒற்றை ஆட்சி முறை. உள்ளூர் பிரச்சனைகள் சார்ந்தும் உள்ளூர் மக்கள் நலனிலும் அக்கறை காட்டாத அரசு மத்திய அரசு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒற்றை ஆட்சி முறை அம்சங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பலமான மத்திய அரசு, ஒற்றை அரசமைப்பு, ஒற்றை குடியுரிமை, மாநில அரசின் மீது மத்திய அரசினுடைய ஆளுமை, அரசியலமைப்பின் நெகிழ்வுத்தன்மை, அவசர கால ஏற்பாடுகள், அகில இந்திய சேவைகள், ஆளுநர்கள் மத்திய அரசினால் நியமிக்கப்படுதல். இது எல்லாமே ஒற்றை ஆட்சி முறையினுடைய அம்சங்கள். கூட்டாட்சி முறை ஆட்சி எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஒற்றை ஆட்சி முறை அல்லது ஒற்றை ஆட்சி முறை மற்றும் கூட்டாட்சி முறை என வகைப்படுத்தப்படுது. தங்களது அதிகாரங்களை பகிர்ந்து அவரவர் எல்லைக்கு உட்பட்டு சுதந்திரமாக செயல்படும் ஆட்சி முறை கூட்டாட்சி முறை. கூட்டாட்சி முறையை கொண்ட நாடுகள் எவை? ஆன்சர் ஐக்கிய அமெரிக்க நாடுகள், Switzerland, Australia, Canada, Russia, Brazil, Argentina போன்ற நாடுகள் கூட்டாட்சி முறையை மேற்கொள்ளுது. கூட்டாட்சி முறையில் தேசிய அரசு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் மைய அரசு அல்லது மத்திய அரசு. கூட்டாட்சி முறையில் பிராந்திய அரசு எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் மாநில அரசு அல்லது மாகாண அரசு. பொருளாதார மற்றும் பண்பாட்டு முன்னேற்றங்களுக்கு நன்மை அளிப்பது கூட்டாட்சி. அதிகார பகிர்வில் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே முரண்பாடு உருவாகும் ஆட்சி முறை கூட்டாட்சி முறை. நாடாளுமன்ற ஆட்சி முறை, அதிபர் மக்களாட்சி முறை என இரு வகைகளாக பிரிக்கப்படும் ஆட்சி முறை நவீன மக்களாட்சி. சட்டமன்றத்தில் கொள்கைகள் மற்றும் செயல்களுக்கு நிர்வாகத்துறையில் பொறுப்பேற்கும் ஆட்சி முறை நாடாளுமன்ற ஆட்சி முறை. நாடாளுமன்ற ஆட்சி முறை எவ்வாறு பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அமைச்சரவை அரசாங்கம், பொறுப்பு அரசாங்கம், வெஸ்ட்மினிஸ்டர் அரசாங்கம் மாதிரி. இஸ்ரேல் நாட்டினுடைய நாடாளுமன்றத்தின் பெயர் கெனஸ்ட். ஜெர்மனி நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் பந்தெஸ்டாக். டென்மார்க் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் போக்டிங். நார்வே நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் ஸ்டார்டிங்.
ஐக்கிய அமெரிக்க நாட்டினுடைய நாடாளுமன்றத்தின் பெயர் காங்கிரஸ். ஜப்பான் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் டயட். பிரிட்டன் நாட்டின் நாடாளுமன்றத்தின் பெயர் பார்லிமெண்ட். நாடாளுமன்ற ஆட்சி முறையினுடைய அம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பெயரளவில் மற்றும் உண்மையான நிர்வாகிகள், பெரும்பான்மையான கட்சி ஆட்சி, கூட்டு பொறுப்புணர்வு, இரட்டை உறுப்பினர்கள், பிரதம மந்திரியினுடைய தலைமை. இது எல்லாமே நாடாளுமன்ற ஆட்சி முறையினுடைய அம்சங்கள். நாடாளுமன்ற ஆட்சி முறை நிறைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சட்டமன்றம் மற்றும் நிர்வாகத்துறைக்கு இடையிலான இணக்கம், பொறுப்பான அரசாங்கம், சர்வதிகாரத்தை தடுக்கிறது, பரவலான பிரதிநிதித்துவம். நாடாளுமன்ற ஆட்சி முறையின் குறைகள் எவை? ஆன்சர் நிலையற்ற அரசாங்கம், தொடர்ச்சியற்ற கொள்கை, அமைச்சரவையின் சர்வாதிகாரம், அதிகாரங்களை பிரிப்பதில் உள்ள சிக்கல்கள். சட்டமன்றத்திற்கு பொறுப்பில்லாததாகவும் நாடாளுமன்றம் அற்றதாகவும் நிலைத்த நிர்வாகம் அற்றதாகவும் நிலைத்த நிர்வாக அமைப்பு உடையதாகவும் இருக்கும் ஆட்சி முறை அதிபர் மக்களாட்சி முறை. அதிபர் ஆட்சி முறையில் உள்ள நாடுகள் அமெரிக்கா, பிரேசில், ரஷ்யா, இலங்கை. அதிபர் வாக்காளர் மன்றத்தினால் எத்தனை ஆண்டுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? ஆன்சர் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதிபர் ஆட்சியில் அமைச்சரவையை எவ்வாறு அழைக்கிறார்கள்? Answer kitchen cabinet. அதிபர் மக்களாட்சி முறையின் நிறைகள் ஜனநாயகமானது, அதிபரின் முறையான கட்டுப்பாடு, முடிவெடுத்தலை மேம்படுத்துதல், மாகாண அரசாங்கம். அதிபர் மக்களாட்சி முறையின் உடைய குறைகள் என்னென்னு பார்த்தோன்னா, சர்வாதிகாரமாக சிதையும் வாய்ப்பு, நிர்வாகம் மற்றும் சட்டமன்றத்திற்கு இடையிலான இணக்கமற்ற உறவு, சட்டமாற்றம் மற்றும் நிர்வாக குழுவுக்கும் இடையில் நல்லுறவின்மை, சட்டமன்றம் மற்றும் நிர்வாக குழுவிற்கு இடையிலான நல்லுறவின்மை. இது எல்லாமே அதிபர் மக்களாட்சியில் ஏற்படும் குறைகள். நிறைகள் நேரே மேலே பார்த்தோம், ஜனநாயகமாக இருக்கும், அதிபரின் முறையான கட்டுப்பாடோடு இருக்கும், முடிவெடுத்தலை மேம்படுத்தப்படும். இந்த முறையில் மாகாண அரசாங்கம் அடிப்படையில் மக்களாட்சி முறை நடக்கும். அடுத்தது நாடாளுமன்ற ஆட்சி முறையில் அரசின் தலைவராக செயல்படுபவர் குடியரசுத் தலைவர். நாடாளுமன்ற ஆட்சி முறையில் அரசாங்கத்தின் தலைவராக செயல்படுபவர் பிரதம அமைச்சர். அதிபர் மக்களாட்சி முறையில் மாகாணத்தின் தலைவராக செயல்படுபவர் அதிபர். அதிபர் மக்களாட்சி முறையில் அரசாங்கத்தின் தலைவராக செயல்படுபவர் அதிபர். இந்திய அரசியல் அமைப்பின் சட்டமன்ற உறவுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு 245லிருந்து 255 வரைக்கும். இந்திய அரசியலமைப்பில் நிர்வாக உறவுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு 256லிருந்து 263 வரைக்கும். இந்திய அரசியலமைப்பில் நிதி உறவுகள் பற்றி கூறும் சட்டப்பிரிவு 262 268லேருந்து 294 வரைக்கும். மத்திய அரசும் மாநில அரசும் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ள பட்டியல் பொதுப்பட்டியல் என அழைக்கப்படுது. மத்திய பட்டியல் எத்தனை துறைகளை கொண்டுள்ளது? ஆன்சர் 100 துறைகள். மத்திய பட்டியல் எவை? ஆன்சர் பட்டியல்கள் என்னென்ன இருக்குன்னா வெளியுறவுத்துறை, பாதுகாப்பு, ஆயுதப்படை, தொலைத்தொடர்பு, தபால் மற்றும் தந்தி, மாநிலங்களுக்கு இடையிலான வியாபாரம் மற்றும் வணிகம் போன்றவை வந்து அடங்கியது. மாநில பட்டியலில் எத்தனை துறைகள் இருக்குன்னா 61 துறைகள் வந்து இருக்குது. மத்திய பட்டியலில் 100 துறைகள் வந்து இருக்குது. மாநில பட்டியலில் என்னென்ன இருக்குன்னா மாநிலத்தினுடைய பொது ஒழுங்கு, காவல்துறை, நீதித்துறை நிர்வாகம், சிறைத்துறை, உள்ளாட்சி அமைப்புகள், விவசாயம் போன்றவை. பொதுப்பட்டியல் எத்தனை துறைகளை கொண்டுள்ளது? ஆன்சர் 52. பொது பட்டியல்கள் எவை? ஆன்சர் குற்றவியல் மற்றும் சிவில் நடைமுறைகள், திருமண மற்றும் விவாகரத்து, பொருளாதார மற்றும் சிறப்பு திட்டமிடல், புத்தகங்கள் மற்றும் அச்சகங்கள், மக்கள் தொகை கட்டுப்பாடு ஆகியன அடங்கும். தற்போது வளர்ந்து வரும் ஒரு தத்துவம் மொத்த தேசிய மகிழ்ச்சி. ஒரு குறிப்பிட்ட நாட்டின் உள்ள மொத்த மகிழ்ச்சியை குறிக்கும் ஒரு குறியீடு மொத்த தேசிய மகிழ்ச்சி GNH. Bhutan அரசின் அமைப்பில் இடம்பெற்ற மொத்த தேசிய மகிழ்ச்சி என்ற கருத்து நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஜூலை 18, 2008. மொத்த தேசிய மகிழ்ச்சி என்னும் பதத்தை பூடானின் 4ஆம் அரசரான ஜிக்மே சிங்கியே வான்சுக் என்பவரால் வந்து உருவாக்கப்பட்டது. எந்த ஆண்டுனா 1970ஆம் ஆண்டு வந்து உருவாக்கப்பட்டது. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஜிஎஸ்ல ஒரு டாபிக் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த டாபிக் பார்த்திங்கன்னா 7வது டாப்பிக்கு அரசாங்கத்தினுடைய வகைகள். ஸோ ப்ரீவியஸாக 6 டாபிக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ வீடியோ வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.